Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். காலையிலேயே எந்திரிச்சு வண்டியெல்லாம் கழுவிட்டு குளிச்சுட்டு அதோட இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எங்கே கிளம்பிட்டேனாக்கா, நேற்று நான் சொல்லியிருப்பேன் சவுதிக்கு தான் போகிறேன். சவுதினா சவுதி உள்ளே போகலாம், சவுதி பார்டருக்கு தான் போகிறேன். இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்குது. மணி 7:51. இன்னும் சாப்பிடலை, போயிட்டு வந்து தான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லையா? ஸோ அதனால் வந்து ஸ்பெஷல் நாள் எங்களுக்கு. வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாளும் போயிட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ நான் வந்து இங்கே இருந்து எத்தனை கிலோமீட்டரில் இருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கணக்கை பார்ப்போம். போயிட்டு வர எத்தனை கிலோமீட்டர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ட்ரிப்பை வந்து ஜீரோ ஆக்கி வைக்கிறேன். அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து 1,27,532 கிலோமீட்டரில் வந்து இருக்குது. அது அப்படியே நம்ம வந்து இந்த சைடில் இருக்கேன். இதை வந்து கிளிக் பண்ணோம்னா ட்ரிப்பு 4758 கிலோமீட்டர் ஓடிடுச்சா? இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. சரி, ஓகே, இதை வந்து நம்ம ஜீரோ ஆக்கிடுவோம். சரியா? ஓகே, இப்போ ஜீரோ ஆயிருச்சு. நான் அங்கே சவுதிக்கிட்ட போயிட்டு காட்டுறேன் எத்தனை கிலோமீட்டர் நான் ஓட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியாக வீட்டுக்கு வந்துட்டு மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துருவோம். சரிங்களா? சரி, ஓகே கேஸ், நான் வண்டியை பொறுமையாக எடுக்கிறேன். அங்கே கேமரா ஓப்பன் ஆயிருச்சு. சரிங்க, போகலாமா? கரெக்டாக 51 கிலோமீட்டரில் வந்துட்டேங்க. எத்தனை நிமிஷத்தில் வந்திருக்கிறேன்னா 27 நிமிஷத்தில் நான் 51 கிலோமீட்டர் வந்திருக்கிறேன். ஸ்பீடு வந்து 120 நான் வந்து செட் பண்ணி வச்சு க்ரோஸில் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அதுக்கு தான் இந்த வண்டி பேர் லேண்ட் க்ரூசர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த சைடில் இருக்கும் பாருங்கள், இங்கே இருக்குது, இந்த இருக்க சைடில் இதுதான் அந்த பட்டனு. அதை நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஓகே. அதுக்கப்புறம் நம்ம 120 அந்த K K K K sound கேட்காம நம்ம போய்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இன்னும் ஒரு பாக்கி, இப்போ அடுத்து நான் 52 கிலோமீட்டரில் வந்திருக்கேன்னா இன்னும் பாக்கி வந்து ஒரு 40 கிலோமீட்டர் 42 கிலோமீட்டர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் நம்ம வீட்டில் இருந்து கரெக்டாக 93 கிலோமீட்டர் 96 கிலோமீட்டர் வரும். சரியா? 49 கிலோமீட்டர் இருக்குங்க என்ன பார்டருக்கு. இதுதான் வந்து கத்தாறு டெசர்ட் பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். சவுதி போகிறவங்க, ஓமான் போகிறவங்க, குவைத்து போகிறவங்க, அதுக்கப்புறம் பஹ்ரைன் போகிறவங்க, அதுக்கப்புறம் ஈஜிப்து, ஏன் இந்தியாவுக்கு போகிறவங்க கூட தரை வழியாக போகிறவங்க, அதாவது நான் சொல்கிறது தரைவழி, வான்வெளி கிடையாது, தரைவழி. இந்த ரூட்டை பயன்படுத்தி தான் எல்லா நாட்டுகளுக்குமே தரை வழியாக நம்ம வந்து போகலாம். இந்த ரோடு தான். இந்த என்ன சொல்கிறது, ஸ்கூல் லீவு காலேஜ் லீவுலாம் விடுவாங்க. அப்பப்போது இந்த இங்கே இருக்குது பாருங்கள் ஹில்டன் சல்வா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபில் ஆகிடும் அந்த வில்லா இது எல்லாமே. ஏன்னா அந்த சம்மர் டயத்தை வந்து ஃபுல் என்ஜாய் பண்ணுறதுக்கு அங்கே வந்துடுவாங்க இந்த கத்தாரில் உள்ளவங்க. ஏன் மஸ்கட்டு, துபாய், சவுதி இவங்க கூட அங்கே வர்றாங்க. நிறையா வண்டியை நான் பார்ப்பேன் சவுதியிலேருந்து வர்றவங்களாம். அப்படி நம்ம அந்த பகுதி வந்து அப்படி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பகுதி பூஸ் சம்ரா. அந்த இதுக்கு தான் நான் வந்து இப்போ போகணும். சவுதி பாட்டு. நமக்கு வந்து என்னென்னா வண்டி ஓட்டுறதுக்கு வந்து நான் அலுப்புப்படவே மாட்டேங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் நான் வண்டி ஓட்டுவேன். என்ன அந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் ரெஸ்ட் ரூமுக்கு போகிற நேரத்தில் ரெஸ்ட் ரூம். ஏன்னா நமக்கு வந்து எந்த நேரமுமே வண்டியே ஓட்டிக்கிட்டு இருந்தோம்னா உடம்பு வந்து அப்புறம் இதாயிரும். அதனால் தண்ணி குடிக்கிற நேரத்தில் தண்ணி குடி, அதுக்கப்புறம் சாப்பிட்ற நேரத்தில் சாப்பாடு, நம்ம ரெஸ்ட் ரூம் போகிற நேரத்தில் ரெஸ்ட் ரூம், இதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம இது பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இருக்குமே இல்லையா? இப்போ வந்து 56 கிலோமீட்டர் ஆயிடுச்சு. 120 போகிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரம் போகிறோம். இதே நம்ம 120க்கு கீழே போனோம்னாக்கா கொஞ்சம் கம்மியாக தான் போக முடியும். சரியா? அதான் சரி, நான் அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன். கடைசியாக உக்குது பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது, அங்கே போயிட்டு பார்ப்போம். அதுக்கு இடையிலேயே பீச்சு ஸ்டார்ட் ஆகிரும். அந்த பீச்சையை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது 80 கிலோமீட்டருக்கு வந்துட்டேங்க. அப்படியே அந்த ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் மலைக்கும்மல், அதாவது மணல் கும்மல் இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து இருக்குது. இந்த இடத்துல தாங்க நான் வந்து இப்போது கொஞ்சம் மணல் ஏரியாவையே நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா கத்தாரில் வந்து இந்த மாதிரி டெசர்ட் பகுதியில் வந்து மணல் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஃபுல்லாமே வந்து பாறை கல் இந்த மாதிரி கல் இதுகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒட்டகம் இருக்குது பாருங்களேன். ஒட்டகத்தை பார்த்தீங்களா? எல்லாமே ஏரியாவில் வந்து ஒட்டகம் இதுகள்லாம் வச்சு அவங்களுக்கு ஒவ்வொரு இடங்கள் இருக்கு. இப்போ நம்ம ஊரில் நம்ம இந்த கொஞ்சம் பணக்காரவங்க வந்து இது பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, இடம் வாங்கி வச்சுருப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க, மாடு வளர்ப்பாங்க. அங்கிட்டு பார்த்தாக்கா கோழி பண்ணை இருக்கும். இந்த மாதிரி நிறைய இதுகள்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி இங்கே உள்ள பீப்புள்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. வாங்கி இடம் வாங்கி அதில் 4 பேரை வேலைக்கு போட்டிருப்பாங்க. அவங்களுக்கும் வீடு வந்து அங்கேயே இருக்குது. இதெல்லாம் சரியான காட்டுப்பகுதி. அங்கே பாருங்கள், மலைக்கும்மல் இருக்குது, மணல் கும்மல் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது மலைக்கும்மல், மணல் கும்மல், மலைக்கும்மல், மலைக்கும்மலாக வருது. இதுக்கு மலைக்கும்மலா இல்லை மணல் கும்மலா நீங்களே வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.
நான் இப்போ அந்த மணல் கும்மலை வந்து கடந்து போய்கிட்டு இருக்கிறேன். இது வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்டது ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக அதுவாகவே இருக்கிறது. சல்வா பீச் ரெசார்ட் வந்து இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. அதுக்கு அடுத்து தான் நம்ம இப்போ வந்து போக வேண்டிய இடம் இருக்குது. சரிங்களா? அப்படியே நான் வந்து அழுத்தி பிடிச்சி இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். 120ல் போய்கிட்டு இருக்கேன். ஆமாம், ஏன்னா அங்கே வந்து கரெக்டாக 9 மணிக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ மணியே வந்து 8:45 ஆயிருச்சு. அதனால் கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்சோம்னா ஒரு 130ல் இழுத்து பிடிச்சோம்னா போகலாம். என்ன ப்ரோ 120ல் 130ல் போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா எனக்கு நமக்கு டைம் இல்லை. அதனால் வந்து அந்த நீங்கள் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரேடாருக்கு முன்னாடி வந்து அவங்க ஸ்பீடை வந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து இப்போது என்னென்னா இப்போ 10 கிலோமீட்டர் ஸ்பீடு கூட்டினாக்கா ரேடார் அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையானு தெரியலை. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் 10 கிலோமீட்டர் ஸ்பீடை கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கிறதுனால அடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம இது வரைக்கும் செக் பண்ணதெல்லாம் இல்லை. எதுக்கு போட்டுக்கிட்டு 500 ரியாலை தண்டமாக கட்டவா அப்படின்னு. இந்த இருக்கு பாருங்கள் மணல். இதான் மணல் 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 டெசர்ட் பகுதி. இதான் மணல். இந்த மணலை பார்த்தாக்கா அரபிக்காரவங்களுக்கு என்னமோ ஒரு அபூர்வத்தை பார்த்த மாதிரியா ஒரு ஃபீல் இருக்குங்க அவங்களுக்கு. ஏன்னா அந்த மணலில் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு, அவங்க வந்து அவ்வளவு லைக் பண்ணுவாங்க கைஸ். ஓகே, நம்ம சவுதியை நெருங்கிட்டோம். ஃபைனலாக பீச் வந்துருச்சு பாருங்க. இதாங்க வந்து கடல், கடல் பீச்சு. அது தெரியாதவங்களுக்கு யாரும் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. கடலை பார்த்தா என்னடா கடல், இதாடா கடல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இதில் பாருங்கள், எல்லாருமே வந்து கைமா போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இதில் பாருங்கள், அந்த கைமா போட்டிருக்காங்க பாருங்களேன். கைமா அப்படின்னா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா டென்ட்டு. இந்த மாதிரி வந்து டென்ட்டு போட்டிருப்பாங்க கடலுக்கு பக்கத்தில். இவங்கெல்லாம் வந்து மீன் பிடிக்கிறவங்க, சரிங்களா? இங்கே உள்ளவங்க, அதாவது கத்தாரில் உள்ளவங்க. இப்போ நாங்கள மாதிரி ஆட்களை வந்து எடுத்து அவங்க வந்து தராத்து வச்சுக்கிடுவாங்க. தராத்துனா போட்டு, அந்த போட்டை வந்து கரையை வந்து கட்டி வச்சுக்கிட்டு இந்த நைட் டயத்தில் போய் வலை விட்டு மீனை பிடிச்சிட்டு வந்து வண்டி வரும். அந்த இப்போ போச்சில் வண்டிகள்லாம் இந்த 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 மாதிரி வண்டிகள்லாம் வரும். இந்த மாதிரி வண்டிகள்லாம் வந்து அவங்க ஏற்றி விட்ருவாங்க மார்க்கெட்டுகளுக்கு. அவங்களும் கொண்டு வந்து மார்க்கெட்டில் கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க, சரிங்களா? தா இருக்குது பாருங்கள் சவுதி. அதான் சவுதி அது என்ன சல்வா நினைக்கிறேன் அது. அந்த இதில் வந்து பள்ளி, டவரு, அப்புறம் ஏதோ பில்டிங்ஸ்லாம் தெரியுது. கேமராவில் அவ்வளோக்கு விளங்க மாட்டேங்குது போல். ஓகே, சரி, ஃபைனலாக நம்ம வந்து வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கத்தாரை விட்டு வெளியில் போகும்போதும் சரி, கத்தாருக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதும் சரி, அங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பெட்ரோல் ஸ்டேஷன் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வர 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 நம்ம ராம்நாட்டிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு போகும்போது எவ்வளவு பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குமோ அந்த மாதிரியா அங்கே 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 முக்குவது பெட்ரோல் ஸ்டேஷன் வச்சுருப்பாங்க. அதனால் வந்து பயப்பட தேவையில்லை பெட்ரோலுக்கு. நீங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த இருக்கு பாருங்கள், இங்கே ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்கா. அதுக்கப்புறம் நான் ஒரு பள்ளி தெரியுதா, அந்த பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன். அங்கே தான் இப்போ நான் வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டு டீயை குடிக்க போகிறேன். கரெக்டாக 9 மணி இல்லை 9:15க்கு வீட்டில் இருந்து நமக்கு ஃபோன் அடிச்சிருவாங்க. செய்தே நீ போய் அந்த இடத்துல நிற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம், நான் அந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட வேண்டியது. இங்கே பாருங்கள், இங்கே ஏதோ இது போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னங்க கார் ரேஸா இல்லை அந்த கார் இதுகள்லாம் இது பண்ணுறதா என்னன்னு தெரியலங்க. அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்பெஷலான ஒரு கேம்ப் ஒன்று போட்டிருக்காங்க. அது இந்த குளிர் டயத்தில் தான் வந்து போடுவாங்க. சரி, நம்மளும் அந்த அந்தானு தொட்டாச்சு. பக்கத்தில் போய் பார்ப்போமே என்ன கொஞ்சம். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. எதுன்னா நேராக உட்காந்துக்கு நம்ம இதுக்குள்ளே போனோம்னா அது சரி வராது. நீங்கள் லாஸ்ட்டில் தவார் இருக்குது, அந்த தவாரில் ரைட் எடுத்து அப்படியே உள்ளே போக வேண்டியதுதான். இதுதாங்க சவுதி பார்ட்ரு. ஓகேங்களா? நான் உங்களுக்காக வேண்டி நான் கொஞ்சம் இங்கே பாருங்கள், Saudi trailers truck only left சைடில் அங்கிட்டு போகிறவங்களுக்கு அந்த பக்கத்தில் வந்து வச்சுருக்காங்க. இதுதான் கத்தாருடைய கடைசி எல்லை. சரிங்களா? நான் அங்கிட்டலாம் பார்க்குறது எல்லாமே சவுதி. இது வந்து கத்தார் இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ உள்ள பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். பெர்மிட் இல்லைன்னா உள்ளே போக முடியாது. நமக்கு வந்து இதோட யூட்டன் எடுத்து வந்துட வேண்டியதாங்க. சரிங்களா? பஹ்ரைன்ல இருந்து வண்டி வந்துருச்சு. பின்னாடி தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து நேராக அவங்கள வந்து எங்கேனாக்கா அல்கோர் 145 கிலோமீட்டருங்க. சரியா? 10 கிலோமீட்ரு 20 கிலோமீட்ரு கிடையாது, 125 கிலோமீட்டர் தான் இருக்குது பாருங்கள். 145 கிலோமீட்டர் அல்கோரு. நான் அவ்வளோ தூரம் நான் போக போகிறது கிடையாது. நான் எங்கே போக போகிறேன்னாக்கா, நம்ம அந்த இது இருக்குது பாருங்கள், எது யூனிவர்சிட்டி. நம்ம அந்த யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் உள்ள சிக்னலில் வந்து கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே வர வேண்டியதான். அவங்க அல்கோர் போயிடுவாங்க. இங்கே பாருங்கள், welcome to Al Rayyan municipality அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள்.
பின்னாடி வர்றவங்க ரொம்ப ஸ்லோவாக வர்றாங்க. நான் எப்படி இப்போயே மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12:37 ஆயிடுச்சு. இவ்வளவு ஸ்லோவாக இருந்தாங்கன்னா மணி இதை பாருங்கள் 90ல் தான் வர்றாங்க. ஏன்னா அவங்க வண்டி வந்து பிக்கப்பு, அதனால் வந்து கொஞ்சம் பழைய பிக்கப்னால மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் நம்மக்கிட்ட வேலை ஒப்படைச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது நம்ம மெதுவாக தானே போய் அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு வரணும். சரி போவோம். 1 மணி நேரம் போக வேண்டிய இடத்துல இப்போ 2 மணி நேரம் போக போகிறோம், அவ்வளோதான். கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா 102 கிலோமீட்டருங்க. சரியா? ரோடு வந்து 120. போயிட்டு சாப்பிடணும், பசிக்குது, காலையில் சாப்பிடல. ஆனால் நான் வந்து இங்கே வந்து என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு முட்டை பரோட்டா சாண்ட்விட்சு சாப்பிட்டேன், அவ்வளவுதான். வேறு எதுவும் அதிகமாக நான் சாப்பிடல. போயிட்டு வீட்டில் போயிட்டு சாப்பிடுவாங்க. என்ன சாப்பாடு வந்திருக்குன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் ஒரு வேளை மட்டனாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். மதியம் நான் சவுதி பார்டரில் இருந்துட்டு அப்படியே வந்தேங்க. வீட்டுக்கு வர கரெக்டாக 2:30 ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு 4 மணிக்கு வந்து அல்கூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அல்கூருக்கு கொண்டு போய் விட்டேன். அல்கூர்னால் நாம் அன்னைக்கு போனோம் இல்லையா, டெசர்ட் ஏரியா, அந்த ஏரியாவுக்கு போனாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் கொண்டு போய் விட்டுட்டு சொன்னாங்க, ஒரு 9 மணி போல் நீ வா செய்யுது, வீட்டில் இருந்து கரெக்டாக 9 மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தா எவ்வளோ வேலை தெரியுமா, சரியான வேலைங்க. நான் இப்போது அந்த ஏரியாவுக்குள்ளே தாங்க இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இந்த அதாவது இந்த பள்ளி இருக்குது பாருங்கள், இந்த பள்ளி வரைக்கும் தான் வந்து நமக்கு வந்து லைட்டு வெளிச்சம் இதெல்லாம் இருக்குது. பாக்கி எல்லாமே அங்கிட்டு வந்து இங்கே பாருங்கள் பிரைட்டை போட்டுட்டு வர்றத, பாக்கி எல்லாமே வந்து அங்கிட்டு வந்து ஃபுல்லாக இருட்டு தான், இருட்டாக தான் இருக்குது. இந்தா ஃபோன் அடிச்சிட்டாங்கல்ல, வீட்டில் இருந்து ஃபோன் அடித்தாங்க, எங்கே பக்கத்தில் வந்துட்டியா அப்படின்னு சொல்லி. ஆமாம்மா நான் அந்த பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே செய்யுது, வந்துட்டு எனக்கு ஒரு மிஸ்டேக் கால் அடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து வண்டிகள்லாம் நிறையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாஷா ஜி வந்து சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து பிரைட்டாக போட்டுக்கிறலாம். ஏன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க, இருட்டு குகையாக இருக்குதுங்க. அவர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாய் இதுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அது வந்து கொஞ்சம் கிராஸ் ஆச்சுனாக்கா நமக்கு வந்து இங்கே பாருங்கள், டிம் போட்டால் நமக்கு இப்போ ஆமாம் டிம் போட்டால் நமக்கு தெரியாது. ஸோ ப்ரைட்டு போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். எதுக்கு வர்ற வண்டிகள்லாம் வந்து பார்த்து கவனமாக இது பண்ணணும், பார்த்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணி போகணும். பாருங்கள் லைட்டை போட்டுகிட்டு வர்றாங்க. நம்மளும் கொஞ்சம் இது பண்ணி கொடுத்தா தான் அவங்களும் குறைப்பாங்க. சரி இப்போ நான் வந்து சொல்கிறேங்க என்னென்னா, நான் அந்த சவுதி நான் அப்படியே வந்து தெளிவாக சொல்லலை உங்களுக்கு.
சவுதி பார்டருக்கு போனோம் இல்லையா? சவுதி பார்டருக்கு போயிட்டு வந்து ஜாமானை வேக வேகமாக இறக்குனேங்க. இறக்கிட்டு அதோடு வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஜாமான் எடுத்து வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. அப்போ அந்த ஜாமானை வந்து பாய்கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு, பாய்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவரை கொண்டு போய் அங்கே கொடுக்க சொல்லு செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். சொல்லிவிட்டு அதோட எனக்கு பசி, நான் பசி, சரியான பசி, கொள்ள பசி. அப்போ அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து நான் 3:30க்கு அல்கூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், போகலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி பாய் கூப்பிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் பாய்க்கு வந்து அந்த இடம் தெரியாது, நான் தான் உங்களை கொண்டு போய் விட்டுருக்கேன் அப்படின்னு. ஓ, நீ தான் கொண்டு போய் விட்டியா? சரி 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 சரி, ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்து நீனே வண்டியை எடுத்துகிட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நானும் வந்து சரின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அங்கே ஒரு வண்டி வருது, அவங்களுக்கு நம்ம டிம் பண்ணி கொடுக்கணும். அதோட தான் கொண்டு வந்து விட்டேன். விட்டுட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போயிட்டு நானும் முகமது பாயும் கொஞ்ச நேரம் தான் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது பசங்க ஃபோன் அடித்தாங்க. எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு. சரி ஓகே, பிக்கப்பை ஸ்டார்ட் பண்ணி வாசல்கிட்ட வை அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பிக்கப்பை எடுத்து கொண்டு போயிட்டு வச்சாக்கா அவங்க வந்து நம்ம கம்ப்யூட்டர் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுவோம் டேபிள். அந்த டேபிளு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சேரு, நம்ம அந்த வீல் சேர் இருக்குது பாருங்கள், அந்த வீல் சேரு இதையும் வந்துக்கிட்டு கொண்டு போய் எங்கள் அங்கிள் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி நானும் பாய் என்ன செஞ்சோம், அந்த சேரை இதை எடுத்துக்கிட்டு கொண்டு போயிட்டு அந்த வீட்டில் கொண்டு போய் டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம். பாருங்களேன், பிரைட்டை போட்டுக்கிட்டு வந்தால் நமக்கு என்ன தெரியும், ஒன்று டிம் பண்ணி வைக்கணும். அவங்க ஓரத்தில் தான் நிற்கிறாங்க. ஓரத்தில் நின்றதுக்கே இவ்வளோ பிரைட்டாக தெரியுது. ஓகே, அப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு அப்புறம் வந்தேன். வந்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மறு ஃபோன் அடித்தாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, செய்து இந்த கராஃபாவுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டேஷனரி இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸ்டேஷனரின்னு சொல்கிறேன், அது என்ன சொல்லுவாங்க, நர்சரி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கராஃபா பக்கத்தில் நர்சரி எனக்கு தெரியுமே. அந்த இடத்துக்கு பேர் வந்து இங்கே உள்ள ஷேக்குடைய ஒரு பேரை சொல்லித்தான் அந்த இடத்துக்கு பேர். அப்போ அந்த பேரை சொன்னேன். ஓகே கரெக்ட், அப்போ நீ என்ன பண்ண, வண்டி எடுத்துக்கிட்டு நேராக அங்கே வந்துரு செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன செஞ்சேன், வண்டியை எடுத்துக்கிட்டு நேராக அங்கே போயிட்டேன். அங்கே போனாக்கா வாங்கினாங்க 2000 ரியாலுக்கு. எவ்வளவு? 2000 ரியாலுக்கு வாங்கியிருக்காங்க. எல்லாம் பூச்செடி அது இது எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ அதுக்கு ஆள் வர்றாங்களா ஃபிட் பண்ணுறதுக்கு, இல்லை நம்மளை வச்சுதான் ஃபிட் பண்ண போகிறாங்களான்னு தெரியலைங்க.
அடுத்து ஃபைசல் ஃபோன் அடிக்கிறாப்புல. இப்படி இருக்குது. சரி ஓகே பார்ப்போம். கைஸ், நான் ஃபைனலாக அந்த இடத்துக்கு வந்துட்டேன். என்னையா இருட்டுக்குள்ள உட்காந்து பேசுகிற அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இந்த உட்காந்துருக்கேன் பாருங்க. என்னை சுற்றி ஃபுல்லாக இருட்டு. அதுவும் இல்லாமல் என்னை சுற்றி ஃபுல்லாக கடல். கடலுக்கு கரையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா கடல் பாசி இருக்குது. அதோடைய வாடை தான் வந்து செம்மையாக மணக்குது. நமக்கு அந்த வாடை வந்து என்ன சொல்கிறது, பிடிச்ச வாடை தானே. ஏன்னா நம்ம ஏரியா வந்து கடல் ஏரியா தானே. ஸோ அதனால் நான் வந்து சொன்னது. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. ஆனால் அங்கிட்டு பக்கத்தில் வந்து கரண்ட்டு உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த இடம் இருக்குது. அப்படி கொஞ்சம் காட்டுற பாருங்க. தான் என்னை சுற்றி இருட்டுன்னு சொன்னேன், ஏன் வந்து வெளிச்சம் இருக்குது. ஆனால் இந்த பக்கத்தில் நான் சொல்கிறது சரியா, பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அங்கே தான் வந்து இருக்கிறாங்க. இப்போ நான் இங்கே வந்திருக்கிறேன். அவங்க வந்து கரெக்டாக 10:15க்கு வரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 9:55. தெரியுதா நமக்கு தெரியல. இப்போ தெரியுதா? இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்லைஸாக கட்டும்போது 9:55 ஆச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அவங்க கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளை பைசல் ஃபோன் அடித்தார். ஏங்க நான் வந்து இந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்கு வர்றேன், வரும்போது ஃபோன் அடிக்கிறேன், வீட்டில் தானே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ஐயோ நான் வந்து காட்டில் கிடக்கிறேன், ஏன் வீட்டில் இல்லையா அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. என்ன நொண்டாங்க சொல்கிறீங்க, வேலைக்கு வந்தாச்சுன்னா காட்டுக்கு எதுக்கு தானே வருவாங்க வேலை கிழமை ஆனாக்கா, வேறு என்ன செய்கிறது? சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க, நான் வந்து உங்களுக்கு நான் சொன்னேன், நான் கரெக்டாக 50 நிமிஷத்தில் நான் இங்கே வந்துட்டேன், அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் எப்போ உங்களுக்கு மெசேஜ் போட்டேனோ அதில் இருந்து 50 நிமிஷம் நான் வீட்டுக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். சரி ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வரும்போது மெசேஜ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சரி இப்போ நான் வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கேன்னு. அப்போ அது 10 நிமிஷத்துக்குள்ளே வீடியோவை கொஞ்சம் எடிட் பண்ணலாம். ஏன்னா ஃபைசல் வந்துட்டாருனாக்கா அதுக்கப்புறம் அப்படி இப்படிமா போகிறது வர்றதுனால கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிரும். அதுக்கு தான் சரியா வெயிட் பண்ணுவேன். நான் எத்தனை மணிக்கு நான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைசல் வந்தானாக்கா ஃபைசலோடு சேர்ந்து அந்த இதை சொல்லி முடிச்சிடுவோம் vlog. ஓகேவா? வந்தாச்சு வீட்டுக்கு. மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:36. கண்ணு செம்ம சொக்கு சொக்குது, செம்ம தூக்கம் இருக்குது. பைசல் வர்றான் வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் இல்லையா, ஆள் வரலையா. நான் கத்தார் நம்பருக்கு அனுப்பியிருக்கேன். அவங்க இந்தியா நம்பருக்கு இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட நான் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் மெசேஜ் பண்ணேன், வந்துட்டேங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் மெசேஜை பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொன்னார். சரி பார்க்கல, ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நான் வந்து அல்கூரில் வந்து 10:02க்கு வண்டி எடுத்தேன். இங்கே 10:52க்கு வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். ஸோ 50 நிமிஷம் போய் வந்திருக்கிறேன்.
மெதுவாக தான் வந்தேன், ரொம்ப ஸ்பீடாக வரல. ஏன்னா வீட்டில் உள்ளவங்களை ஏற்றிக்கிட்டு வர்றதுனால மெதுவாக தான் வந்தேன். அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செவந்து போயிருக்கு பாருங்க. செம்ம தூக்கங்க, பயங்கரமான தூக்கமாக இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, வந்தாச்சு, தேடி போய் தூங்குவோம். மறக்காமல் நம்ம syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for watching.